பாவனியோட பிறந்தநாளுக்கு Amir வந்து ஒரு சூப்பரான சர்ப்ரைஸ் வந்து கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பிக் பாஸில் விடாமல் துரத்தின அமீரை பிபி ஜோடிகளில் தான் Pavni வந்து ஓகே பண்ணாங்க. பிபி ஜோடிகள் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்களுடைய திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. நிறைய கேள்விகளுமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் கல்யாணம் வந்து அடுத்த வருஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஜாலியாக லவ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவு எடுத்து நிறைய இடங்களுக்கு போயிட்டு அங்கே எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள், வீடியோக்கள் அப்பப்போ Pavni வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாவனிக்கு பிறந்தநாள் வரப்போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலேருந்தே Amir ஃபேமிலி சைட்லேருந்து நிறைய வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பாவனியோடைய பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால Amir வந்து ஒரு சூப்பரான போஸ்ட் வந்து போட்டிருந்தாரு. Pavni கூட எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணிவிட்டு, என் அன்பானவளுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள், you are so amazing, நீ எப்போவுமே என்னை சந்தோஷமாக பார்த்துக்கிற, இன்றைக்கி அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க விரும்புகிறேன், நீ ரிலாக்ஸாக உட்காரு, இன்றைக்கி முழுக்க நான் உன்னை பார்த்துக்கிறேன், நீ என் லைஃப்பில் வந்ததுக்கப்புறமா நான் வந்து அவ்வளோ லக்கியாக ஃபீல் பண்ணுறேன், இந்த நாளை உன்னோட ஸ்பெஷல் டேவாக நான் மாற்றுறேன், நீ எந்த அளவுக்கு எனக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் உனக்கு காட்டுறேன், ஹாப்பி பர்த்டே சிக்கு அப்படிங்கிற மாதிரி ஷேர் பண்ணியிருந்தார். பாவனியை Amir வந்து செல்லமாக சிக்குன்னு தான் கூப்பிடுவார் போல். இதை பார்த்து எமோஷ்னலான Pavni வந்து லவ் you lots அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. சும்மாவே Amir வந்து பாவனிக்கு நிறைய சர்ப்ரைஸ் வந்து கொடுப்பாரு. பிபி ஜோடிகளில் நிறைய கிஃப்ட்லாம் கொடுத்துட்டே இருந்தார். இன்றைக்கி பாவனிக்கு வந்து பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால சும்மா கண்டிப்பாக விட மாட்டார். பாவனிக்கு வந்து என்னென்ன கிஃப்ட்லாம் கொடுக்க போகிறாரு, பாவனிக்கு இன்றைக்கி பிறந்தநாள் சர்ப்ரைஸாக என்னென்ன பிளான்லாம் வச்சுருக்காரு அப்படிங்கிறது எல்லாருமே ஆவலாக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக Pavni வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே அதை வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க.